அதிகமானவர்களுக்கு மார்க்கம் தெரியாது. ரசூலுல்லாஹை நேசிக்கிறாயா? ரசூலுல்லாஹ் மீது அன்பு வைத்திருக்கிறாயா? குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி. நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால், யதார்த்தமாக நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா? ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். என்னை நீங்க பின்பற்றலையா, நீங்க என்ன நேசிக்கல. முஹம்மது நபி உங்களுடைய வாழ்க்கையில வரணும். முஹம்மது நபி உங்களுடைய வாழ்க்கையில வரணும். முஹம்மது நபி சொன்ன செய்திகளை நாங்க ஒவ்வொன்றும் ஒன்றா செய்யணும் அன்பார்ந்தவர்களே. முஹம்மது நபி சொன்ன செய்திகள் தஹஜ்ஜத்துக்கு எழுப்பின நேரத்தில் இருந்து ஒரு மனிதன் கண்களை இரவு நேரத்தில் மூடும் வரைக்கும் நீ முகம்மதை நேசிப்பாரா என்றால், நீ முகம்மதை நேசிக்கிறாயா உண்மையாக? ஒரு நாளைக்கு முகமது நபி எதெல்லாம் செய்தாரோ அவைகளைத்தான் நம்ம செஞ்சா அது யதார்த்தமான நேசம். எப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? உங்களில் ஒருவர் அவருடைய மகனை விட, அவருடைய மகனை விட, அவருடைய தந்தையை விட, இந்த உலக மக்கள் அனைவரையும் விட என்னை நேசிக்காத வரையில் அவர் பூர்ணமான ஈமானுக்குள்ள வரமாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான் இல்லையா? ஈமான் எப்படி ஆயிருமாம்? நீங்க நேசிக்கணும் யாரை விட தெரியுமா? உங்களோட மகன். நீங்க மகனை நீங்க நேசிக்கிறீங்க, உயிருக்கு மேலாக நேசிக்கிறீங்க. உங்களோட மகனை விட நீங்க என்ன நேசிக்கணும்னா, என்ன நீங்க உங்களோட வாழ்க்கையில நீங்க பின்பற்றுவதுதான் நேசம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். அதனாலதான் நாங்க பார்க்கிறோம், இந்த மீலாது விழாக்கள்ல நடக்கிற அனாச்சாரங்கள் எல்லாம் ஏனைய மத கலாச்சாரங்களை ஒத்ததாக இருக்கின்றது. கொடியேற்றுறாங்க, கொடியேற்றத்தை பார்க்கிறோம். யாரு செய்வாங்க? இந்து மக்களும் பௌத்த மக்களும் ஏற்றுவாங்க. இந்து கோவில்களில் எப்படி என்னென்ன இதுகள் நடக்கின்றதோ அவ்வளவும் இந்த மௌலுது நடக்குகின்ற பள்ளிவாசல்களிலும் மௌலுது நடக்குகின்ற இடத்திலும் இவ்வளவும் நடக்கின்றது. இதை நோக்கி ஒரு கூட்டம் படையெடுத்து போகின்றது. எங்களை தாய்மார்கள் எல்லாம் பரக்கத் பெறுவதற்கு, நார்சா எடுப்பதற்கு, அதற்காக வேண்டிய என்ன செய்வார்கள்? நேரம் எடுத்து போவார்கள். அல்லாத மார்க்கெட்டை படிக்க வாங்கன்னா வரமாட்டான். இந்த மாதிரியான மஜ்லிஸ்களுக்கு வாங்கன்னா வாரத்துக்கு டைம் இல்லை. ஆனா இது மாதிரி சிறுக்கான இஸ்லாத்துக்குள்ள புகுந்த இந்த மாதிரியான விதத்துக்களை செய்யறதுக்கு மக்கள் படையெடுத்து போகின்ற காட்சியை நானும் நீங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான செயற்களிலிருந்து இந்த உம்மத்தை பாதுகாப்பதற்கு வேலை அமைச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க? ரசூலுல்லாஹ், நான் இந்த மார்க்கத்தில் சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா பகுவரத்துன் மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன் மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் தேவையில்லை, எவ்வளவு நீங்க பணம் எடுத்தாலும் தேவையில்லை, நீங்க எவ்வளவு தூரம் போனாலும் தேவையில்லை, நீங்க எத்தனை பேரை கூட்டிட்டு போனாலும் தேவையில்லை, நீங்க விடிய விடிய இருந்தாலும் தேவையில்லை, நீங்க என்ன செஞ்சாலும் தேவையில்லை. ரசூலுல்லாஹ் செய்யலையா, அல்லாஹ் காட்டலையா, நீங்க எடுத்த ரிஸ்கும் செலவும் நேரமும் எல்லாம் ரப்புல் ஆலமீன் ரத்துன், அல்லாஹ் தூக்கி எறிஞ்சு விடுகிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எச்சரிக்கை செய்தார்கள் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்துக்கு ஒவ்வொரு உரைகளிலும் எச்சரிக்கை செய்தார்கள். அது பொது பயான்களாக உரையாற்றுகின்ற உரைகளாக இருக்கட்டும், திருமண நேரத்தில் உரையாற்றுகின்ற உரைகளாக இருக்கட்டும், அல்லது சாதாரணமாக ஒருவர் எழும்பி ஒரு உரை நிகழ்த்துவதாக இருக்கட்டும், அல்லது ஜும்மாவுடைய உரைகளாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தூதரே சொன்னார்கள், ஃபைன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், செய்திகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை. வகைர ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை சொர்க்கத்துக்கு எடுத்துட்டு போற வழிமுறை 1000 பேர் சொல்லிட்டு போகலாம். அதுல எது தெரியுமா சிறந்தது? முகம்மது நபியுடைய வழிகாட்டுதல் சிறந்தது. வஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா, காரியங்களில், விவகாரங்களில், விடயங்களில், செய்திகளில் மிக மிக கெட்டது, மிக மிக மோசமானது முஹதஸாத்துஹா. மார்க்கம் என்ற பெயரில், நன்மை என்ற பெயரில், சுவர்க்கம் கிடைக்கும் என்ற பெயரில், மீசானை பாரமாக்கும் என்ற பெயரில், அதாவது கபரிலே ஒளி கிடைக்கும் என்ற பெயரில் யாரெல்லாம் மார்க்கத்தை அதுக்கு நன்மை இருக்கிறது, இதுக்கு நன்மை இருக்கிறது சொல்லி யாரெல்லாம் உருவாக்கி படையெடுத்து செய்கிறார்களோ அது கெட்டது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வகுல்ல முஹதஸத்தின் பித்ஆ, புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் அனைத்தும் பித்அத்துக்கள் என்று சொன்னாங்க, புதுமைகள் என்று சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் செய்யாத, சஹாபாக்கள் செய்யாத, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சஹாபாக்களோடு இருந்து கொண்டிருக்கும் போது சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், இஃப்தரகத்தில் யஹூத், யஹூதிகள் 71 கூட்டம் பிரிவார்கள், அதுல ஒரு கூட்டம் சுவர்க்கம் போகும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இஃப்தரகத்தின் நசாரா, நசாராக்கள் 72 பிரியும் என்று சொன்னாங்க, அதுல ஒரு கூட்டம் சொர்க்கம் போகும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த சமுதாயம் உம்மத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏந்த சமுதாயம் 73 பிரியும். 73 உடனே போகும். 73 வரும், 73 வரும், சில நேரங்கள் 73 தாண்டும். அதுல ஒன்றுதான் சுவர்க்கம் போகும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த ஒன்று யாரு? கேட்கணுமா இல்லையா கேள்வி? அந்த ஒன்றுக்குள்ள அவர்கள் இருக்கணும். சஹாபாக்கள் விரும்பினாங்க, அந்த ஒன்றுக்குள்ள நாங்க இருக்கணும், நாங்களும் இருப்போம், அந்த ஒன்றுக்குள்ள இருக்கிறது தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் எனது தோழர்களும் இன்று இருப்பது போன்று யாரெல்லாம் இருப்பார்களோ, நானும் எனது தோழர்களும் இன்று இருப்பது போன்று. ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்க செல்ல சஹாபாக்கள் இருந்தாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் மரணிக்கிறதுக்கு முன்னால மார்க்கம் பூர்த்தியாகப்பட்டதா இல்லையா? ரசூலுல்லாஹ் அந்த மார்க்கத்துக்கு ஒரு வழிகாட்டுதல் காட்டினார்களா இல்லையா? சஹாபாக்கள் அதை செய்தார்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதுதான் நானும் எனது தோழர்களும் இன்றைக்கு இருக்கிற மாதிரி கியாம நாள் வரைக்கும் யாரெல்லாம் இருப்பார்களோ அவர்கள் மாத்திரம் சுவர்க்கம் நுழைவார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் காலத்திலே நாங்க பார்க்கிற, நாங்க கேட்கிற, நாங்க சமுதாயத்தில் காண்கின்ற இந்த புதுமைகள் எதுவுமே இருக்கல. ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்தார்கள், வரும், நுழையும், நீங்க பார்ப்பீங்க, நீங்க சில நேரம் அதை மாட்டிக்கொள்வீங்க. அதனாலதான் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒவ்வொரு உரைகளிலும் அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். வகுல்ல முஹ்தஸத்தின் பித்ஆண்டாங்க, புதிது புதிதாக நன்மை கிடைக்கும் என்று யாரெல்லாம் புதிய புதிய விஷயங்களை மார்க்கத்துக்குள்ள கொண்டு வரார்களோ அவைகள் அனைத்தும் பித்அத்துக்கள். வகுல்ல பித்அத்தின் தலாலா, ஒவ்வொரு பித்அத்துக்களும் வழிகேடுகள். வகுல்ல வலாலத்தின் பின்னார், எல்லா வழிகேடுகளும் மனிதனை கொண்டு போய் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்திரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள்.